Welcome to Mala Vlog. நம்ம பெண்களோட அந்தரங்களை பற்றி பேசின்னு இருக்கோம். இந்த அந்தரங்க விஷயங்களில் இன்றைக்கி என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னாக்க, சில பெண்கள் என்ன தொடர்பு கொண்டாங்க, தொலைபேசி மூலியமாகவும் கடிதங்கள் மூலியமாகவும் தொடர்பு கொண்டு கேட்டாங்க. ஒரு அவங்க பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்க, பெண்கள் தங்களோட உள்ளாடைகளை அவிழ்க்கும் பொழுது ஒருவித வாடை வரதா, அதாவது ஒரு வித துர்நாற்றம் வராப்பில் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்னது தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பயமாக இருக்குது எங்களுக்குங்கிறாங்க. இதுக்கு நம்ம டாக்டர் பூங்கோதை கே சபாபதி அவர்களை கேட்போம். அவங்க தான் போன பிரச்சனைக்கு அவங்க தானே பதில் சொன்னாங்க, அவங்களே கேட்போம். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். Welcome doctor.
வணக்கம், நான் மருத்துவர் பூங்கோதை பேசுகிறேன். இன்று நாம் பேசப்போகும் ஒரு விஷயம் பெண்களின் அந்தரங்க சுகாதாரம் தொடர்பான துர்நாற்றம் ஆகும். முதலாவதாக, எல்லா பெண்களுக்கும் அந்தரங்க உறுப்புகளில் சிறிதளவு வாசனை, அதாவது வெஜைனல் ஓடர் என்று சொல்வோம். இது ஒரு இயல்பான பிசியலாஜிக்கல் நிகழ்வு. அந்த பகுதியின் அமில சமநிலை, இயல்பான நுண்ணுயிர் வளம் மற்றும் சுரப்பிகளின் ரசாயன மாற்றம் காரணமாக சிறிய அளவில் வாசனை இருக்கலாம். இது பாதுகாப்பான இயல்பான வாசனை என்று சொல்கிறோம். இது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், நம் நாம் அடையும் சிந்தட்டிக் உள்ளாடைகள் ஆகியவையினால் கூட வரலாம். ஆனால் சில நேரங்களில் இந்த வாசனை அதிகமாக, மோசமாக அல்லது துர்நாற்றம் போல இருந்தால் அது ஒரு நோயின் அறிகுறியாக இருக்கும். இங்கே முக்கியமானது ஹெல்த் லிட்ரஸி. பெண்கள் தங்கள் உடல் இயல்பை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாற்றமும் நோய் அல்ல. சில மாற்றங்கள் அபாயம் அல்லது எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கும். உதாரணமாக, துர்நாற்றம் அதிகரித்து வருவது, சுரப்பின் நிறம் பச்சை அல்லது மஞ்சள் நிறமாக மாறுவது, சுரப்பியுடன் உடலில் எரிச்சல் அல்லது அரிப்பு மற்றும் வலி ஏற்படுவது, இது மாதிரி இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுவது மிகவும் அவசியம். மேலும் சிலர் வெட்கப்படுவதாலும் சமூக தடை உணர்வு காரணமாக மருத்துவரிடம் வராமல் தாமதிப்பதாலும் பிரச்சனை மோசமாகிறது. சமூக விழிப்புணர்வும் அந்தரங்க சுகாதாரம் பற்றிய கல்வியும் மிகவும் அவசியம். முடிவாக, ஆனால் இந்த வாசனை தாக்கம் கடுமையாக, தொந்தரவாக அல்லது பிற அறிகுறிகளுடன் இணைந்து இருந்தால் இது ஒரு அந்தரங்க நோயாக கருதப்படும். சரியான சிகிச்சை எடுத்தால் சுலபமாக குணமாகிவிடும். ஆகவே பெண்கள் தங்கள் உடலின் இயல்பையும் வியாதியின் அறிகுறிகளையும் பிரித்தறிந்து சரியான நேரத்தில் மருத்துவரின் ஆலோசனையை அணுகி அதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்த வேண்டியது அவசியமாகிறது. இதற்கு தேவையான ஒரு சூழலை நாம் அனைவரும் பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது அவசியமாகும். அதுதான் உண்மையான பெண் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நன்றி.
நன்றி டாக்டர், விளக்கமாக சொன்னீங்க. மீண்டும் பேசுவோம்.